நீலகிரி பாராளுமன்ற தொகுதிக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் ஜெயக்குமார். இவருக்கு உதகை காஃபியஸ் சதுக்கத்தில் காய்கறிகள் மாலை அணிவித்து கேரட், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி உள்ளிட்ட காய்கறிகளை சீர்வரிசையாக கொடுத்து நாம் தமிழர் கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் கட்சி தொண்டர்களுக்கு நடுவே வேட்பாளர் ஜெயக்குமார் பேண்ட் வாத்தியங்களுக்கு உற்சாகமாக குத்தாட்டம் ஆடி கட்சியினரை உற்சாகப்படுத்தினார். தொடர்ந்து வேட்புமனு தாக்கல் செய்ய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை பேரணியாக சென்று மாவட்ட தேர்தல் அதிகாரி அருணா அவர்களிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதில் நீலகிரி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உதகை, குன்னூர், கூடலூர் மற்றும் மேட்டுப்பாளையம், அவனாசி, பவானிசாகர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து கலந்து கொண்டனர். வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் RAGAM TV.
நாம் தமிழர் கட்சி சார்பாக வேட்புமனு நல்ல முறையாக தாக்கல் பண்ணிட்டு வந்திருக்கோம். நான் இந்த மண்ணிலேயே பிறந்தவன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்ணில் எல்லா பக்கத்துலேயும் என்னுடைய வெறுங்கால்கள் பயணிச்சிருக்கு. அப்படி இருக்க அந்த சூழ்நிலையில் நாங்கள் குழந்தையா இருக்கும்போது எப்படி இருந்தது, இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி இந்த அறுபது ஆண்டு காலமாக பல கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருச்சு. ஆனால் நீலகிரியில் நீலமலை மாவட்டத்தில் இது சுற்றுலாத்தலம்னு சொல்கிறோம். இப்போது அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் நடித்த காலத்துலேருந்து எம்ஜிஆர் ஐயா நடித்த காலத்திலேருந்து எப்படி இந்த பூங்கா இருந்ததோ அப்படியே தான் இருக்குது. சுற்றுலா தலத்துக்குன்னு எந்த ஒரு மேம்பாடுமே செய்யலை. ஆனால் நாங்கள் வந்தோம் அப்படின்னா உறுதியாக மேம்படுத்துறதுக்குண்டான அனைத்து வேலைகளையும் செய்வோம்னு சொல்லி உறுதி சொல்கிறோம். அதே போல் இங்கே விளையக்கூடிய காய்கறிக்கு உரிய விலை கிடைக்கிறது. நான் விவசாயின்ற முறையில் சொ சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உரிய விலை கிடைக்கிறதுல ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. அப்போ இந்த ஏற்ற இறக்கங்கள் இப்போ ஏறும்போது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. அப்போ இறங்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோட்டத்திலேயே விட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் எந்த அரசியல் கட்சிகளும் அந்த விவசாயிகளுடைய நலன் கருதி இதற்கு உண்டான ஒரு தீர்வு அப்படின்றத அவங்க யோசிக்கிறதே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தா அவர்கள் விவசாயி இல்லை. அதுதான் வர்றவர்கள் எப்பேற்பட்ட நபர்கள் அப்படின்னா எங்கேயோ இருந்து இங்கே இறக்குமதி செய்யப்படுகிற படுகிறவர்களாக இருக்காங்க. அவங்க வந்து இங்கே சுற்றுலா பயணி போல வந்துட்டு போகிறவங்களா தான் இருக்காங்களே ஒழிய இங்கே உள்ள மக்களுடைய வலி வேதனை அவர்களுக்கு தெரிகிறது இல்லை, புரிகிறது இல்லை. அப்போ இதுக்கு என்ன தீர்வு நீங்க கேட்கலாம். உங்கள்கிட்ட அடுத்த கேள்வி, நீங்க இதுக்கு அப்ப என்ன தீர்வு வச்சிருக்கீங்க? தீர்வு இருக்கு. மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் அப்படின்ற ஒரு விஷயத்த கையில எடுத்தா தீர்வு இருக்கு. நாங்க கண் கூட பார்த்தோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாமே, இப்போ பீட்ரூட் அப்படின்னா நம்ம எல்லாம் பொரியலை மட்டும் தான் பார்த்துருப்போம். அதை காய வச்சு பவுடர் பண்ணி ரா அதை எப்படி ராகி மால்ட்டெல்லாம் தயார்படுத்தி குடிக்கிறோமோ அதே போல அதையும் பண்ணி இன்னைக்கு சந்தைப்படுத்திட்டு இருக்காங்க. நல்ல விலை இருக்கு.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தக்காளி சாஸ் அந்த பயன்படுத்துகிறாங்க. தக்காளி ரேட்டு ஏறுது இறங்குது, தக்காளி சாஸுடைய ரேட்டு என்னைக்காச்சும் இறங்கியிருக்கா? அப்போது மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் பக்கம் விவசாயிகள் திரும்பணும் அப்படின்றதான். அதுக்கு அரசு தான் அந்த விஷயங்களை கையில் எடுக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு அரசு வந்து லாப நோக்கத்தோட தான் இருந்தேன்னா இன்னைக்கு சுற்றுலாத்தலம் சொல்லக்கூடிய இந்த உதகை, நீலமலை மாவட்டம் மற்ற ஏனைய பிற பகுதிகள், இப்போ பவானி சாகரா இருக்கட்டும், கூடலூரா இருக்கட்டும், இப்போ கூடலூர்னு எடுத்தோம்னா டேன்டி பிரச்சனை தலைவிரிச்சாடுது. அரசு நினைச்சா அதுக்கு தீர்வு காண முடியாதா? அவர்களுக்கு நோக்கம் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனித விலங்கு மோதல் இன்னைக்கு இருக்கு. ஆனா இவங்க சொல்றாங்க பாருங்க, மனித விலங்கு மோதல் தடுக்கிறதுக்கு காட்டு விலங்குகள் இந்த மனிதர்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு வராமல் இருக்க ஃபென்சிங் போடுறோம். என்ன ஃபென்சிங் போடுறோம்? சோலார் ஃபென்சிங் போடுறோம். உண்மையாலுமே இவங்க கூட பிறந்ததுக்கு உண்மையாலுமே வெக்கப்படுறோம், வேதனைப்படுறோம். அது எதனால நம்ம மனிதர்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு வருது? நல்லா யோசிக்கணும். அதுக்கு உணவு தேவை அங்க பூர்த்தி அடையல, அந்த உணவு தேவைக்காக மனிதர்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு வருது. அப்படின்னா இவர்கள் அங்க ஃபென்சிங் போடுறது மூலியமா அது பட்டினியா போட்டு கொல்ல போறாங்களா? காக்கையும் குருவியும் எங்கள் ஜாதின்னு சொன்ன பாரதி இவன் பிறந்த வந்த மண்ணுல அப்ப அந்த அந்த விலங்குகள் எல்லாத்தையும் பட்டினி போட்டு சாகடிக்க போறாங்களான்றதான் என்னுடைய கேள்வி. அப்ப என்ன பண்ணிருக்கணும் இவர்கள்? உண்மையாலுமே மனிதநேயவாதிகளா இருந்திருந்தா, உண்மையாலுமே சிந்தனைவாதிகளா இருந்திருந்தா இவர்கள் என்ன பண்ணிருக்கணும்? அனைத்து உயிர்களையும் நேசிக்கக்கூடிய மனிதர்களா இருந்திருந்தா உணவு தேவையை அந்த வனத்துக்குள்ளேயே பூர்த்தி செய்யறதுக்கு உண்டான வழிவகைகளை செஞ்சிருக்கணும். இவங்க செய்யல. நாங்க வந்தா உறுதியா அதற்குண்டான உணவு தேவையை அங்கேயே பூர்த்தி செஞ்சு அதை அங்க வாழட்டும், நாங்க இங்க வாழ்வோம், நிம்மதியா வாழலாம். அதுக்குண்டான வழிவகையை எங்களால் செய்ய முடியும். இவர்களுக்கு நோக்கம் இல்லை. அதையும் தாண்டி இன்னைக்கு எத்தனையோ பிரச்சனை இருக்கு. வேலை வாய்ப்பு, இங்கே ஒரு சுற்றுலாத்தலம், இன்னைக்கு அரசு கட்டிடங்கள் எத்தனையோ கட்டிடங்கள் இருக்கு, சும்மா போட்டு வச்சிருக்காங்க. எத்தனையோ நடுத்தருவுல படுத்திருக்காங்க, வீடு இல்லாம சும்மா போட்டு வச்சிருக்காங்க அந்த கட்டடத்தை. நான் உங்கள்கிட்ட ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இது சரியா இல்லையான்னு உங்களுடைய மனச்சான்றுக்கு விட்டுறேன். இப்ப கட்டிடங்கள் நிறைய இருக்கு, இங்க எல்லாரும் ஹோட்டல் பிசினஸ், இங்க லாட்ஜ் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னா அதை அரசு கையில எடுக்கலாம். அந்த கட்டடங்களை சரி செஞ்சு அதை சரி புனரமைப்பு செஞ்சு அதை வந்து குறைஞ்ச விலைக்கு இங்க வர சுற்றுலா பயணிகளுக்கு கொடுப்பதன் மூலியமாக அங்க பாருங்க, நாங்க சொல்ற எங்களுடைய கொள்கையில இருக்கு, என்ன இருக்கு? படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் வேலை, இதற்கு மேல் படித்தா படிக்காதவர்கள் இல்லை என்ற நிலையை உருவாக்கும்னு சொல்றோம். அப்படின்னா இங்க பாருங்க, இந்த கட்டிடத்தங்களாம் ரெனோவேட் பண்ணி இதை சரி செய்து அங்க வந்து வேலை வாய்ப்பை ஏற்படுத்த முடியும். பாருங்க, தூ அதாவது கூட்டுறதுக்கு, துடைக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கெல்லாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. அவர்களுக்கு படிக்காதவர்கள் வேலை கொடுக்கலாம். அதே ரிசப்ஷனிஸ்ட்ல இருக்கிறவங்க மார்க்கெட்டிங்க்கு, இபி இந்த மாதிரி இடத்துக்கு எடுக்கும்போது அவங்க படிச்சவங்க தேவை, அப்போ படிச்சவங்களுக்கும் வேலை கொடுக்கலாம். அப்போ இவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கும் நோக்கமும் இல்லை. இந்த மாதிரி நிலையில தான் இன்னைக்கு அரசு இருக்கு. உறுதியா நாம் தமிழர் கட்சி வந்தா இது எல்லாத்துக்கும் மாற்றத்துக்கு உண்டான வேலை செய்வோம்.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.